ரிசல்ட்டை வந்து என்னோட லைஃப் லைன்ஸோட நான் ஷேர் பண்ண ஆரம்பிச்சேன். என்னோட ஹஸ்பண்டுக்கே வந்துட்டு சுகர் இருக்கு, பட் அவர் வந்து அதை எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு இதுக்கே வரல. நான் ரிசல்ட் ஷேர் பண்றது பிளஸ் அவங்களோட ரிலேட்டிவ்ஸ்க்கே வந்து ஸ்டேட்டஸ் வைக்கிறது மூலமா வெயிட் லாஸ் ப்ராடக்ட் எல்லாம் கொடுத்ததுனால என்னோட ஹஸ்பண்ட் வந்து இப்ப எடுத்தாங்க. ஸோ 3 months before வந்து அவங்களுக்கு 250 வந்து சுகர் இருந்துச்சு. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா 1 மந்த்தா தான் சப்ளிமெண்ட் எடுத்துக்கிட்டாங்க, குளுக்கோ ஹெல்த் அண்ட் வந்து அலோவேரா. பிரதர், நான் ரிசல்ட் ஷேர் பண்ணலாங்களா?
ஷூர், நான் உங்களுக்கு கோஹோஸ்ட் கொடுத்துட்டேன். ஷூர் ஷூர், ஷேர் பண்ணுங்க.
One second brother. Okay brother, என்னோட ஸ்க்ரீன் வந்து தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ பிஃபோர் இது வந்து ஸோ டேட் பார்த்தீங்கன்னா தெரியும், 23/11. ஸோ இங்கே டேட் மென்ஷன் ஆயிருக்கு. ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா 250, ஆக்சுவலாக இது வந்து 254 இருந்தது கூட ஹாஸ்பிட்டல்ல டேப்லெட் கொடுக்கறது மூலமா தான் குறைச்சிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஸ்டார்டிங்ல சுகர் பார்த்தீங்க அப்படின்னா 800ல இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க மருந்து கொடுக்கறது குறைஞ்சு வந்துடும். ஸோ 130 150 அப்படியெல்லாம் குறையும்.